அம்மா உனக்கு பிரிஞ்சிக்கிற உரிமை கணவன் பிடிக்கலன்னா தூக்கி எறிஞ்சிட்டு வர்ற உரிமை உனக்கு இஸ்லாம் தந்திருக்கிறது. ஆனாலும் அவர் கஷ்டப்படுறாருங்கிறதுனால நான் இறக்கப்பட்டு நீ சேர்ந்து வாழ்ந்தா என்ன என்று சொந்த கருத்தை சொல்றேன் அப்படிங்கிறாங்க. உங்க சொந்த கருத்துன்னா நான் சேர்ந்து வாழ விரும்பலன்றாங்க. அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொந்த கருத்தாக இருந்தால் கூட சஹாபாக்கள் பின்பற்றல. ரசூலுல்லாஹ் கோபம் வரலையே, இதை கேட்டு நான் என்ன அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றேன், என்கிட்ட எதிர்கேள்வி கேட்பியா அப்படின்னு சொல்லல. சட்டம் இல்லை, உனக்கு உரிமை இருக்கிறது மார்க்கத்தில், நல்லா செஞ்சுக்க மாட்டாங்க. அப்ப இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் தடுமாறினாலும் உங்க நரக படுகொலை தான். இந்த பேசிக்க விட்டீங்க, அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா, அல்லாஹ்வுடைய ரசூல் வஹியின் அடிப்படையில் சொல்லி இருக்கிறார்களா, இறை செய்தியின் அடிப்படையில் சொல்லி இருக்கிறார்களா? இந்த ரெண்டு அம்சத்தை நீங்கள் கைவிட்டீர்களேயானால் துண்டு துண்டாக சிதறி போய் விடுவீர்கள். ஒவ்வொருவருடைய தொழுகை நோன்பு எல்லாம் வித்தியாசப்பட்டு விடும். ஒரு யூனிட் நம்மிட கெட்டு போய்விடும். அதனால இந்த அளவுகோல வஹியை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். அல்லாவிடமிருந்து வர்ற செய்தியை தான் பின்பற்ற வேண்டும். அல்லாவிடமிருந்து வந்த செய்தி என்பது ரெண்டு தான். ஒன்னு குர்ஆன், இன்னொன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லும் செயலும் அங்கீகாரமும். இது எல்லாம் சேர்ந்து சுன்னா ஹதீஸும்பாங்க. சுன்னத்து என்றும் சொல்வார்கள், hadhees என்றும் சொல்வார்கள். இந்த ரெண்டுக்கு மேல மூணாவது கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப வருவோம். இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? குர்ஆன்ல உள்ளதையும் எடுத்துக்கிறேன்னு, சுன்னத்துல உள்ளதையும் எடுத்துக்கிறேன்னு, இஜ்மான்னு ஒண்ணு இருக்கு. இஜ்மாண்டா என்னவா? ஏகோபித்த முடிவான். இஜ்மாண்டா என்ன அர்த்தமா? நம்ம எல்லாம் சேர்ந்து ஏகமான ஒரு தீர்மானம் போட்டுக்கிட்டோம்னா ஓகே, அதுவும் மார்க்கங்கிறாங்க. பாயிண்ட் வழங்குதா உங்களுக்கு? இஜ்மா குர்ஆன் ஒரு ஆதாரம் சரி, hadhees ஒரு ஆதாரம் சரி, ஏகமானதை நம்ம எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிறது. ஏகமானது இஜ்மாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா ஒருமித்த கருத்துன்னு அர்த்தம். இஜ்மா என்ற அரபு சொல்லுக்கு நேரடியான அர்த்தம் என்ன? ஒருமித்த முடிவு, ஒருமித்த கருத்து அப்படின்னு அர்த்தம். அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒருமித்த கருத்து இருக்கு பாருங்க, இஜ்மாவுல் உம்மா, உம்மத்தினுடைய இந்த சமுதாயத்தினுடைய ஏகமானதான கருத்து, அந்த கருத்துக்களையும் நாம் மார்க்கத்தின் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளலாம். மூணாவது கொண்டே வைப்பாங்க. சரிப்பா, இதுல ஒரு வேடிக்கை கவனிக்கணும். இதுலதான் பிராடு பித்தலாட்டத்தை கண்டுபிடிக்க போறீங்க. இஜ்மான்னு சொல்றாங்கல்ல, இது எதுக்கு சொல்றாங்கன்னா பாமர மக்களை ஏமாத்துறதுக்கு தான் சொல்றாங்க. மூழுது ஓதுவான், ஏன்டா ஓதுற? குர்ஆன்ல இல்ல, hadheesல இல்ல, அப்புறம் ஏன் ஓதுற? நம்ம எல்லாம் சேர்த்து முடிவெடுத்து ஓதிக்கிட்டு இருக்கிறோம்ல, அதான் பாயிண்ட் வழங்குதா? குர்ஆன்ல இருந்து ஆதாரம் காட்ட இயலாது, hadheesல இருந்து காட்ட இயலாது, பின்ன ஏன்டா ஓதுற?
இஜ்மா நம்ம எல்லாம் சேர்ந்தானே செய்யறோம். நீ எல்லாம் சேர்ந்து முழுது மட்டுமா ஓதணும், எல்லாம் சேர்ந்து டௌரி கூட வாங்கின, வரதட்சணை கூட வாங்குற, பள்ளிவாசல வச்சுக்கிட்டு வாங்குற, அஜர்த்து துணையோட வாங்குற, முத்தவள்ளி முன்னாடி வச்சுக்கிட்டு வாங்குற, அது ரெக்கார்ட்ல எழுதுற, ஒன்னு ரெண்டா செஞ்சிட இஜ்மான்னு சொல்லிட்டு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த தாங்கள் செய்கிற செயலுக்கு ஆதாரம் காட்ட முடியவில்லை என்ற உடனே இஜ்மாங்கிறத கொண்டா வைப்பாங்க. இஜ்மா இப்ப என்ன, நம்ம எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தா மார்க்கமாயிருமா? நம்ம எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு காலத்துல உள்ளவனு முடிவெடுத்துக் கொள்றது மார்க்கமா இருந்தா எதுக்கு தூதர் எதுக்கு வரணும்? தூதர் எதுக்கு வரணும்? ஒரு நபி எதுக்கு வரணுங்கிற, ஒரு வேதம் என்னத்துக்குங்கிற. அல்லாஹ் என்ன செய்யலாம்? அவனவனா எல்லாம் சேர்ந்து ஏகமானதா முடிவெடுத்துட்டு போங்க பாட்டு போயிடலாமே. அப்போ ஏகமானதாக முடிவெடுக்கிறது என்பது ஒரு ஆதாரம் என்று இவர்கள் சொல்ல வருகிறார்கள். ஆனா இதுல எழுபத்தி ரெண்டு கூட்டமா பிரிஞ்சு கிடக்குறாங்க. இஜ்மாங்கிறது ஆதாரம்ங்கிறது மாத்திரம்தான் ஒரு கருத்தை சொல்லுவாங்களே தவிர இஜ்மான்னு டெபினேஷன் கொடுப்பான். என்ன இஜ்மா, யாருடைய இஜ்மா அப்படின்னு கேட்டா சஹாபாக்களுடைய இஜ்மாவும் பாங்க. யாருடைய இஜ்மாவா? சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து ஏகமானதா எடுத்திருப்பாங்களே, அது ஆதாரம்னு ஒருத்தன் சொல்லுவான். இன்னொருத்தன் சொல்லுவான், சஹாபாக்கள் மட்டும் இல்ல, சஹாபாக்கள், தாபியின்கள், அடுத்த தலைமுறை தபா தாபியின்கள், அந்த மூணு தலைமுறையும் சேர்ந்து மூணு தலைமுறையில இஜ்மா பண்றாங்களே ஏகமான. சாதாரண மக்கள்கிட்ட கேட்க கூடாது. இஜ்மான்னு சொன்னா யார் மார்க்கத்தை கரைத்து குடித்திருக்கிறார்களோ அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கூடி நம்ம எல்லாம் இப்படி செய்வோம்னு முடிவெடுத்தார்களே ஆனால் அதுக்கு பேர் இஜ்மா. இப்படி முடிவெடுத்து விட்டார்களே ஆனால் குர்ஆனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை அதுக்கு கொடுக்க வேண்டும், hadhees கொடுக்கிற முக்கியத்துவத்தை அது கொடுக்க வேண்டும். குர்ஆன்ல உள்ளது எப்படி ஒரு முஸ்லிமை கட்டுப்படுத்துமோ அந்த மாதிரி ஏகமனதான முடிவும் ஒரு முஸ்லிமை கட்டுப்படுத்தும். அது மூணாவது ஆதாரம் அப்படிங்கிறாங்க. இப்ப ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ்வுக்கு என்ன பிடிக்கும்னு தீர்மானிக்கிறதுக்கு அல்லாஹ் அதிகாரம் கொடுக்கணும்னா அம்புட்டு பேருக்கு அல்லாஹ் கொடுத்துருவானா? அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து கொடுக்காத அல்லாஹ், நபிகள் நாயகத்துக்கு கொடுக்காத அல்லாஹ் வந்து யாரு கொடுத்து விட்டானா? நம்மளோடு கொடுத்து விட்டானா அல்லாஹ். எடுத்துக்கிறங்கப்பா முடிவை, எனக்கு எது விருப்பங்கிறத நீங்க எல்லாம் சேர்ந்து மசூரா பண்ணி தீர்மானிங்க. அதான அர்த்தம். இஜ்மா மார்க்க ஆதாரம்னா என்னை எப்படி சொல்லணும்னு சர்ச்சை வருதா, எல்லாரும் கூடுங்க, ஏதோ கருத்தை சொல்லுங்க, கடைசியில் என்ன பண்ணுங்க, ஒரு முடிவுக்கு வாங்க, அப்படி சொல்லிட்டு போங்க. இப்படி அல்லாஹ் விட்டுருக்கான் உங்களை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரத்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைலா, வெள்ளை வெளேறு என்ற மார்க்கத்தில் உங்களை விட்டு போறேன். போகும்போது சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? தரத்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைலா, வெள்ளை வெளேறு என்ற மார்க்கத்தில் உங்களை நான் விட்டு விட்டு செல்கிறேன். பிரகாசமான மார்க்கம், இருட்டு கிடையாது அதுல. அப்படி ஒரு தெளிவான மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் விட்டு போயிருக்கும் பொழுது, எல்லாத்தையும் முழுமைப்படுத்தி இருக்கும் பொழுது இன்னொன்றையும் கவனிக்கணும்.
இஸ்லாம்ங்கிற மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்திட்டேன்னு சொல்றான்ல, குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? ஹஜ்ஜத்துல் விதாவுல நபிகள் நாயகம் அரபா அரபா பெருவழியில அந்த உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹ்விடமிருந்து ஒரு வசனம் வருது. என்ன வசனம்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருளை உங்களுக்கு நிறைவுபடுத்தி விட்டேன். வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறியை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன். இப்படி ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான். இதுக்கு என்ன அர்த்தம்? இஸ்லாத்துல இனி ஒண்ணு சேர்க்கிறதுக்கு வேலை இல்லை, முழுமையாக்கியாச்சு, எல்லாம் இருக்குன்னு அர்த்தம். எந்த ஒன்றும் சொல்லப்படாமல் விட்டு வைக்கல அல்லாஹ். நீங்கள் என்னவெல்லாம் செய்ய முழுமைன்னு அர்த்தம். மனுஷன் முழுமைப்படுத்துறத கூட தப்பு செஞ்சிருவான். நம்மளே என்ன பண்ணுவோம், முக்காவாசியை வச்சுவிட்டு எல்லாம் ஃபுல்லா ஃபுல்லா வச்சுட்டேன்ருவோம். வேலை செய்யறவன்ட்ட அப்படியே நிறைச்சிட்டியாடா, ஆ நிறைச்சிட்டாங்க, எல்லாம் முக்கா முக்காவாசி ஊத்தி வச்சுப்பான். மனுஷன் வந்து முழுசுன்னு சொல்லிவிட்டு முக்கால முழுசுமா பாதிய முழுசுமா, இது மனுஷன் செய்யற தப்பு. வீட்டு வேலையை முடிஞ்சிருக்காது, இன்னும் முக்காவாசி வேலை பாக்கி இருக்கு, எல்லாம் பினிஷுமா. இதெல்லாம் மனுஷன் வேண்டாம் அப்படி சொல்லிடுவான். படைச்ச ரப்பு அப்படி சொல்லுவானா? படைச்ச இறைவன் அப்படி சொல்லுவானா? அவன் முழுமையாக்கிட்டேன்னு சொன்னானேயானால் அதுல ஒரு குண்டூசியை வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். அல்லாஹ் வந்து இந்த தீனை முழுமையாக்கிட்டேன்னு என்ன அர்த்தம்? அதுல ஒரு குண்டூசியை கொண்டை போடுவதற்கு, ஒரு கடுகு கொண்டை திணிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அப்படி முழுமையாக ஆன பிறகு நீங்கள் எல்லாம் கூடி தீர்மானிச்சுக்கிறீங்க என்று எப்படி மார்க்கம் அனுமதிக்கும்? அந்த அதிகாரம் உங்களுக்கு எப்படி வரும்? இந்த ஒரு அடிப்படை வழங்காமல் இஜ்மா இஜ்மாங்கிறாங்க. இதை விட இந்த பித்தலாட்டத்துக்கு இப்ப வர்றேன். இதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இஜ்மான்னு சொல்றீங்களப்பா, நபிகள் நாயகத்துக்கு பிறகுல இருந்து இந்த நூற்றாண்டு இன்னைக்கு தேதி வரைக்கும் எந்த காலகட்டத்திலாவது எல்லா முஸ்லிமும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவை சொல்லு பார்ப்போம். இஜ்மான எடுத்திருக்கணும்ல. இஜ்மான நீ என்ன பண்ற, எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தால் அது மார்க்கம்ங்கிற. சஹாபாக்கள்லாம் கூடி இந்த முடிவை எடுத்தாங்கன்னு ஒண்ணு காட்டு பார்ப்போம், ஒண்ணு காட்டு பார்ப்போம். அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, நடக்கவே செய்யாது, நடக்க சான்ஸே கிடையாது. ஏன்னா எழுபத்தி ரெண்டு கூட்டமாகத்தான் பிரிஞ்சு கிடக்கும், ஒரு கூட்டம் தான் சத்தியத்தில் இருக்கும். இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, இதுதான் அல்லாஹ்வுடைய வழிமுறை. இதுல எந்த காலகட்டத்திலையும் அது சஹாபாக்களின் காலமாக இருந்தாலும், தாபியின்கள் காலமாக இருந்தாலும், தபோ தாபியின்கள் காலமாக இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு இதுன்னு ஒரு பட்டியல் தான் கேளுங்க. போய் இந்த இஜ்மாங்கிறவன்ட்ட போய் கேளுங்க, சஹாபாக்கள் இஜ்மான்னு சொன்னானே ஆனால் சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்தாங்கல்ல முடிவு, ஒரு நாலு சொல்லுங்க உதாரணத்துக்கு கேளுங்க.
சொல்ல முடியாது. நாலு எதுக்கு ஒண்ணு சொல்ல முடியாது. அஞ்சு வேளை தொழுகை இஜ்மான்னு சொல்லுவாங்க கேட்டா. அஞ்சு வேளை தொழுகை தான் hadheesல இருக்குது. மறையான இஜ்மாவுக்கு வேலை. இஜ்மா எப்படி வந்திருக்கணும்? குர்ஆன்ல இல்லாத ஒரு விஷயத்தில், hadheesல இல்லாத ஒரு விஷயத்தில் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முடிவு எடுத்திருக்கணும். அப்படி ஒண்ணு காட்ட இயலுமா? ஒண்ணு நடக்கலங்க. sahaba க்கள் காலத்திலையும் ஒரு விஷயத்துக்கு இஜ்மா ஏற்படவில்லை. தாபியின்கள் காலத்திலும் எந்த ஒரு மசாயிலும் இஜ்மா ஏற்படவில்லை. தபா தாபியின்கள் காலத்திலும் இஜ்மா என்று ஒன்று ஏற்படவே இல்லை. எந்த நீ அவ்வளவு வேண்டியதில்லை. நீ உன் sunnath jamath புறம் கூட்டு, இந்த இஜ்மான்னு சொல்ற அம்புட்டு கிறுக்கனையும் கூப்பிடு. பல கிறுக்கு பிடிச்சி அலையிறாங்க இஜ்மான்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் இஜ்மா இஜ்மாங்கிறானா எல்லாத்தையும் கூப்பிடுப்பா. கூடி ஒரு முடிவு இஜ்மா எடு பார்ப்போம். நீ கூடி இப்ப எடுத்துக்காட்டு. அதெல்லாம் விட்டுருவோம், நடந்ததை விட்டுருவோம்ப்பா. உலக முஸ்லீம் எல்லாம் கூப்பிட வேணாம். தமிழ்நாட்டு அளவுல உள்ள இந்த இஜ்மாவை நம்பக்கூடியவனை எல்லாம் கூப்பிட்டு ஒரு முடிவு எடுத்துரு. என்னைக்கு பிறையை எப்படி தீர்மானிக்கணும்னு முடிவு எடுத்து சொல்லு பார்ப்போம். இஜ்மாவில வெட்டிக்கிட்டு செத்துருவாங்க. நடக்குமா? பிற பாக்குறது ஒரு குழப்பமா இருக்குது. நம்ம இஜ்மா சேர்ந்து ஒரு முடிவு எடுப்போம்னு சொன்னா எவன் கருத்து இஜ்மாவுக்கு வர போறீங்க? என் கருத்துல இஜ்மாவுக்கு வருவீங்களா? உன் கருத்துல இஜ்மாவுக்கு வர்றதா? எவன் கருத்துல வர்றதுங்கிறேன். நடக்குமா அது? அப்ப இஜ்மா என்று சொல்லக்கூடியது எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு ஒரு கருத்துக்கு வருவார்கள் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை இருக்கு பாருங்க, அதுவே பித்தலாட்டம், பிராடு. அது மாதிரி ஒரு நம்பிக்கை உலகத்துல எந்த காலத்திலையும் அது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கவே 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 நடக்காது, சாத்தியமே இல்லை. அப்ப என்னத்துக்கு இல்லாத ஒண்ணு ஆதாரமா காட்டுற? இஜ்மான்னு ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் என்ன கேட்டா சொல்லுவாங்கன்னு கேட்டா, எல்லாரும் சேர்ந்து அபூபக்கர் தலைவரா தேர்ந்தெடுத்தாங்களா, அதான் இஜ்மா. அது என்னப்பா இஜ்மா? அந்தந்த காலத்துல ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்தது மார்க்கமா அது? இன்னைக்கு கூட நம்ம தேர்ந்தெடுக்கலாம், மன்மோகன் சிங்கை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது இஜ்மான்னு பேரா? இதுக்கு பேரு வணக்கத்துல சொல்லி, எதுல சொல்லணும்? இபாதத்துல, தீனுல, எப்படி தொழுகிறது என்பதுல, எப்படி நோன்பு வைப்பதில், எப்படி ஹலால் என்பதுல, எது ஹராம் என்பதுல எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்க முடியுமா? குர்ஆன்ல உள்ளதை வச்சுக்கிட்டா முடிவு எடுக்கலாம். அஞ்சு வேளை தொழுகை மாதிரி சொல், தொழுகைக்கு பாங்கு சொல்லணுங்கிறோம், எல்லாம் பாங்கு சொல்லணுங்கிறோம். இதுக்கு பேர் இஜ்மா. இதுதான் குர்ஆன்ல இருக்க, hadheesல இருக்க. இது குர்ஆன்லயும் hadheesல இல்லாத ஒரு விஷயத்தில் எல்லாரும் சேர்ந்து இஜ்மா பண்ணினார்கள் என்று யாராவது சொல்வார்களே ஆனால் அது கிடையாது. நீங்க பெரிய பெரிய ஆர்குமெண்ட் உங்கள்ட்ட பண்ணாதீங்க. இஜ்மான்னு சொல்லக்கூடிய ஆள்கிட்ட இந்த ஒரு கேள்வி தான் நீங்க கேட்கணும். என்ன கேள்வி? அப்படி இஜ்மா செய்த மசாயில் காட்டுங்க.
எந்த காலத்துல எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்திருப்பாங்கல்ல, அப்படி ஒரு மசாயிலை காட்டுங்கள் என்று சொன்னால் இஜ்மா பிராடு என்பது தன்னை திருதுன்னு முழிப்பான். எதுலடா இஜ்மா பண்ணாங்கன்னு கேட்டு பாருங்க, அது அதுன்னு சொரிய தெரியுமே தவிர இது இதுன்னு ஒரு இருபத்தஞ்சு மசாயிலை எடுத்து விட முடியுமானா முடியாது. அப்ப ஒரு காலத்திலையும் நடக்கல, நடக்க முடியாத ஒரு விஷயத்தை ஆதாரமா சொல்வது எதுக்குன்னு கேட்டா, நீங்கள் கேள்வியில கேட்கிற கேள்வியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்குத்தான். என்ன கேள்வி? ஆதாரம் எங்கன்னு கேட்கறீங்க. குர்ஆன்ல காட்ட சொன்னா காட்ட தெரியல, இல்ல hadheesல காட்ட முடியல, இதுதான் மேட்ரு. இஜ்மா விளங்கிட்டீங்களா? அடுத்து வந்து இஜ்மான்னு ஒண்ணு கிடையாது, அது ஒரு மாயை. அடுத்தது என்ன? கியாசுமாங்க. குர்ஆனு குர்ஆன் ஒரு ஆதாரமா, hadhees ஒரு ஆதாரமா, இஜ்மாங்கிற ஒரு ஆதாரமா, கியாஸ்னு ஒரு ஆதாரம், நாலு இருக்கலாம். இதுல ஒரு வேடிக்கை வேதனையான மேட்டர் என்ன தெரியுமா? நாங்களும் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகிறோம் என்று வேஷம் போட்டிருக்கக்கூடிய சில பேரும் அந்த போர்வையை போர்த்திக் கொண்டு இந்த சிந்தா நச்சுக்கரத்தை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜாகிர் நாயக் உள்பட விதிவிலக்கு இல்லை. அவங்க கூட இஜ்மா கியாஸ்னு ஒண்ணு சொல்லி சொல்லுறாங்க. என்னையா இஜ்மா ஒண்ணு காட்டியா உதாரணம் முழிக்கிறாங்க. இல்ல அப்படி ஒண்ணு கியாஸ் என்ன தெரியுமா? கியாஸ் ஒண்ணு இருக்கிறது அப்படிம்பாங்க. கியாஸ்ங்கிற வார்த்தை வந்து அரபி வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை வைத்து இன்னொன்றை விளங்குதல் அர்த்தம். கியாசுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒரு ஒரு சட்டத்தில் இருந்து இன்னொரு சட்டத்தை விளங்குதல், அல்லது அதை விட வேறு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் மூடலாக சொல்லப்பட்டதை தெளிவாக விளங்குதல் அப்படின்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த கியாஸ் ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. கியாஸ்ங்கிறது அது ஒரு மூல ஆதாரம் கிடையாது. நேரடியா சொல்லப்பட்டது ஒண்ணு இருக்கும் ஒரு வசனத்துல, அதுல உள்ளடக்கமா சொல்லப்பட்டதுன்னு ஒண்ணு இருக்கும். அது குர்ஆன்ல உள்ளது. அது மூணாவது ஆதாரமாகவோ அதை நாலாவது ஆதாரமாகவோ பிரிக்க தேவையில்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க, குர்ஆனு hadhees இஜ்மா கியாஸ் பிரிச்சிருவாங்க. உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக கியாஸுக்கு மாத்திரம் ஒரு ஏழு எட்டு உதாரணங்களை நான் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இந்த கியாசு கியாசுங்கிறாங்களே, அதுக்கு சில உதாரணங்களை நான் சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கே விளங்கிக்கிறோம். ஓ இதான் கியாசா அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்ப உதாரணமா நம்ம வாழக்கூடிய காலத்துல குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒண்ணு பண்றோம். இது நபிகள் நாயகம் காலத்துல கிடையாது. இந்த மெத்தேடு, இந்த இந்த நவீன தொழில்நுட்பம் எல்லாம் அந்த காலத்துல இருந்தது இல்லை. இவன் என்ன பண்றான், ஆண்களுடைய அந்த உயிரணு உற்பத்தி ஆகக்கூடிய வாசலை அடைக்கிறான், அல்லது பெண்ணுடைய அந்த கருப்பைக்குள்ள கொண்டு போய் ஏதாவது பித்தளையில காப்பர்ல செம்புல கொண்டு போய் ஒரு டீ மாதிரி செம்புல செஞ்சு உள்ள கொண்டு போய் சொல்லி வருவாங்க. காப்பர் டீன்னு பேரு. அந்த காப்பர்ல டீ போட்டு பண்றதுனால ஒரு பொருள் வந்து உள்ளக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா கரு வந்து ஏத்துக்கிறாரு. கற்ப அறைக்குள்ள வேற ஒரு பொருளை வச்சிட்டோம்னா அந்த உயிரணுவை ஏற்றுக்கொள்ளாது, அதனால கருத்தரிக்காம இருக்கும் அப்படின்னு ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சு வச்சுக்கிறாங்க. அல்லது சில மெடிசன்கள், சில மாத்திரைகள் மூலமாக அந்த சினை முட்டைகள் உருவாக உருவாகாமல் என்ன செய்யறாங்க, தடுக்கக்கூடிய வேலைகளை என்னமோ செய்யறாங்க. இது போக டெம்பரவரியாக அந்த குடும்ப குழந்தை உண்டாகாமல் இருப்பதற்காக வேண்டி காண்டம் போன்ற ஆணுரை போன்ற பொருள்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப வந்து நபிகள் நாயகம் அவங்க காலத்துல ஒரு hadhees இருக்கிறது. என்ன hadheesனா, குன்னா நாசிலு ஒல் குர்ஆனு என்சிலு, நாங்கள் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய நேரத்தில் மனைவி வந்து குழந்தை தரித்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி, மனைவிக்கு குழந்தை தரித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த விந்து வெளிப்படக்கூடிய நேரத்தில் நாங்கள் அதை வெளியே விட்டுருவோம், கருவறைக்குள்ள போகாம செஞ்சிருவோம். இது ரசூலுல்லாஹ் காலத்துல நடந்துச்சு. அவங்களுக்கு இந்த தகவல் தெரிய வந்துச்சு, அவங்க அதை கண்டுக்கிறல தடுக்கல அப்படின்னு ஒரு hadhees இருக்கிறது. குன்னா, இதுக்கு பேர் அஸ்லுன்னு சொல்லுவாங்க அரபில. குன்னா நாசிலு, நாங்கள் அசில் பண்ணி கொண்டிருந்தோம். ஒல் குர்ஆன் என்சிலு, குர்ஆன் இறங்கி கொண்டிருந்த காலத்திலேயே, நபிகள் நாயகம் உயிரோடு வாழ்ந்த காலத்திலேயே அதை செய்து கொண்டிருந்தோம். பலம் என்ஹனா, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கலைங்கிறாங்க. இதுல என்ன விளங்குது? கரு அந்த இல்லறத்தில் ஈடுபட்டு விந்து வெளிப்படக்கூடிய நேரத்தில் அது கருவறைக்கு செல்லாமல் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள், அந்த காரியத்தை தடுத்திருக்கிறார்கள். அதை மார்க்கம் தடுக்கல. இப்ப நம்ம என்ன செய்யலாம்? அதை வைத்துக் கொண்டு காண்டம் போடலாம்னு இப்ப சட்டம் எடுக்கலாம். காண்டம் போடலாம் என்று நேரடியா இல்லை அந்த வார்த்தகம். இந்த அந்த செயல்ல என்ன ரிசல்ட் ஏற்படுமோ அதே ரிசல்ட் தான் இதுவும். அதாவது அந்த விந்து வந்து கருவறைக்கு போறது தடுக்கிறது, அவ்வளவுதான் விஷயம். தடுத்து இருக்கிறார்கள். இப்ப காண்டம் என்பதும் தடுக்கிற வேலையை செய்யுது. இதுதான் கியாஸ். விளங்குதா உங்களுக்கு? ஒரு சட்டத்தை வைத்துக் கொண்டு இன்னொரு சட்டத்தை விளங்கிட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அஸ்ல்னு ஒண்ணு இருந்தது. இந்த காலத்துல வந்து இப்படி ஒரு மெத்தட் வந்திருக்கிறது. அந்த மெத்தடை வச்சு இந்த மெத்தடு ஓகே, இதுதான் கியாசுங்கிறாங்க. இது hadheesல உள்ளதனை புதுசா ஏன் சொல்றேங்கிற. அந்த hadheesுக்குள்ள அந்த கருத்து இருக்குன்னு தானே பார்த்தோம். அந்த hadheesுக்குள்ளேயே இந்த கருத்து அடங்கி இருக்கிறது. அது hadheesுடைய நேரடியான அர்த்தம் ஒண்ணு, அதிலிருந்து விளங்குவது ஒண்ணு, ரெண்டுமே hadheesுடைய அர்த்தம் தான். இதுக்கு பேர் கியாசுங்க. இன்னொன்னு கூட உதாரணத்துக்கு சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி, அவருடைய பெயர் வந்து அர்ஃபஜான் அவருடைய பெயர். போர்க்களத்துல யுத்தம் பண்ணும் பொழுது மூக்கு அறுத்து விட்டாங்க. போர்க்களத்துல வந்து மூக்கு மொத்தமா அறுத்து விட்டாங்க. மூக்கு இல்ல. மூக்கு இல்லைன்னா அது வந்து கற்பனை பண்ணி பார்த்தா பார்க்கவே இயலாது. இந்த மூக்கு மாத்திரம் அல்ல இல்லாம படைச்சுன்னா ரெண்டு ஓட்டை போட்டு இருந்துச்சுன்னு வைங்க, அவ்வளவு பேர் எழுந்து ஓடி போயிருவீங்க. அப்படி பயங்கரமா இருக்கு. ஒரு மனிதனுக்கு வந்து மூக்கு என்பது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு சீனத், பெரிய ஒரு கவர்ச்சி அதுல அடங்கி இருக்கிறது. அப்ப அந்த மூக்கு அவருக்கு போன உடனே என்ன பண்றாருன்னா, வெள்ளி இருக்குல்ல, வெள்ளி, வெள்ளிங்கிற உலோகம், அந்த வெள்ளியினால மூக்கு மாதிரி செஞ்சு அதை வந்து பொருத்திக்கிட்டார் அவர். அந்த காலத்து மெத்தட்ல என்ன செஞ்சிட்டாரு, ஏதோ போட்டுக்கிட்டு கட்டிக்கிட்டு வச்சிருப்பார். பார்த்தா வெள்ளியில மூக்கு, மூக்குக்கு பதிலா என்ன இருக்கு, வெள்ளியினால் செய்யப்பட்ட மூக்க போட்டுக்கிட்டார்.
போட்டு கொஞ்ச நாள் போட்டுட்டே இருக்கிறார். போட்டா என்ன ஆகுதுன்னு கேட்டா, அந்த வெள்ளியில அந்த மூக்குல சளிலாம் இருக்கிற இடம் தானே, அந்த சளி பட்டு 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 களிம்பாயி ஒரு மாதிரியான வாடை வர ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்துல யாரும் நிக்க முடியல. வெள்ளியில மூக்கு செஞ்சு வச்ச உடனே அவர் கிட்ட யாரும் போக முடியல, அவருக்கு அவர் வாடை பிடிக்கல. அந்த மாதிரி அந்த அந்த மெட்டல் வந்து என்ன செய்யுது, அந்த ஒரு துர்வாடையை கிளப்புகிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவர் என்ன பண்றாரு, முறையிடுறார். இந்த மாதிரி ஒரே இதா இருக்குது, அப்ப தங்கத்துல செஞ்சு போட்டுக்கப்பான்ட்டாங்க. தங்கத்துல அப்படி வந்து ஆவாது, களிம்பு பிடிக்காது, தங்கத்துல துர்வாடை வராது. அப்ப தங்கத்துல மூக்கு செஞ்சு போட்டுக்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சாங்க. இது நேர இது நேரடியா வழங்கக்கூடிய சட்டம் இது. இதுல இருந்து இப்ப பல்ல உடைச்சு விட்டாங்க எனக்கு. இப்ப நான் என்ன பண்ணலாம்னா தங்கத்துல பல்லு செஞ்சு வச்சுக்கலாம்னு நான் சட்டம் சொல்லலாம் உங்கள்கிட்ட. தங்கத்துல பல்லு வைக்க hadhees இருக்கான்னு கேட்டா அப்படி எனக்கு காட்ட இயலாது. தங்கத்துல பல்லு வைக்கலாம்னு Quran ல இருக்கான்னு கேட்டா எனக்கு காட்ட இயலாது. ஆனா என்ன காட்ட இயலும்? மூக்குக்கு சொன்னாங்கல்ல, மூக்குல வெள்ளியில வைக்கும் போது துர்வாடை வருது, அதையே நீ வெள்ளியில பல்லு கட்டணும்னா அதான் ஏற்படும். தங்கத்துல இந்த பல்ல செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த துர்வாடை வராது, தங்கத்துல பல்லு கட்டிக்கலாம், தங்கம் அணிகிறது கூடாது. அதே நேரத்தில் வந்து அணியக்கூடாது என்று இருந்தும் கூட, ஒரு ஆண்மகனா இருந்தும் கூட அவருக்கு தங்கத்தினால் மூக்கு செய்து வைத்துக் கொள்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தார்கள் என்றால் அந்த அனுமதி அதற்கு மாத்திரம் உள்ளது அல்ல, அது போன்ற அனைத்துக்கும் உரியது. அதுக்கு மாத்திரம் உள்ளதா எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது மாதிரியான அம்சம் இருக்கணும். அதே மாதிரி மூக்குல எப்படி சளி உள்ள இடமோ அதே மாதிரி வாயும் சளி உள்ள இடம். அது விரலுக்கு பொருந்தாது. விரல்ல தங்க விரல் செஞ்சு மாட்ட தேவையில்லை. ஏன்னு கேட்டா இது சளிகிளி உற்பத்தி ஆகாது, இதுல துர்வாடை வர்றதுக்கு வழி இல்லை. ஆனா வாயிலை மூக்கு சேம் ஒரே மாதிரியான அம்சம் தான் இருக்கிறது. உமிழ்ங்கிறது ஒரு சளி தானே. நம்மளே ராத்திரி படுத்து எந்திரிச்சா நம்ம நம்ம வாடகை நம்ம நமக்கு சகிச்சுக்கிற முடியுதா? சகிச்சுக்கிற முடியறது இல்ல, அந்த பல்லு துலக்க வேண்டி இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சஹாபிக்கு தங்கத்தால் மூக்கு பொருத்தி கொள்வதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன காரணத்தை சொல்லி அனுமதித்தார்களோ அதே காரணம் எதுக்கு இருக்கிறது? தங்க பல்லுக்கும் இருக்கா இல்லையா? இதான் கியாசுங்கிறது. அதுல இருந்து இதை விளங்கிக்கிறோம். ஒன்றுல இருந்து இன்னொன்றை விளங்குற பாருங்க. ஆனா விளங்குறது வந்து பொருத்தமா இருக்கணும். நீங்க பாட்டுக்கு சம்பந்தம் இல்லாததுல, உதாரணமா தங்கத்துல நான் சட்டையை போட்டுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. தங்கத்துல மூக்கு வச்சாங்கல்ல, நான் தங்கத்துல சட்டை போட்டுக்கிறேன். அட சட்டைக்கு மூக்குக்கு ரெண்டு ஒன்னா, எதுக்கு தங்க மூக்கு அனுமதிச்சாங்க? அது சளி உற்பத்தி ஆகும், துர்வாடை வரும், அதுக்கு அனுமதிச்சாங்க. நீ அதை வச்சுக்கிட்டு எப்படிப்பா தங்க சட்டை எப்படி போடுவ?